எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வைப்ரேஷன்ஸை தேடி போயிட்டு இருக்கோம். எல்லாருமே ஏதாவது ஒரு ராசியை தேடி போயிட்டு இருக்கோம். எனக்கு ராசியானது இது, எனக்கு vibration ஆனது இது, எனக்கு வைப்பு கொடுக்கக்கூடியது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல விஷயங்களை வந்து நம்ம வந்து சில விஷயம் நல்ல விஷயம் நடக்கும் பொழுது நம்ம இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ இந்த vibration இந்த விஷயம்லாம் வந்து எதன் அடிப்படையில் நடக்குது அப்படின்றது தான் நிறைய ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான சாஸ்திரங்கள் ஒரு 3-4 சாஸ்திரங்களை வகைப்படுத்துகிறாங்க. அதில் ரொம்ப எளிமையான சாஸ்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னா அதுதான் வந்து எண் கணிதம் சொல்லக்கூடிய நியூமராலஜி மெத்தட். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நியூமராலஜி அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் அவங்க உடனே என்னன்னா பெயரை மாத்துறவங்க தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யாராவது நியூமராலஜிஸ்ட் வேணா ஏங்க பேரை மாற்றணுமா, கம்பெனிக்கு பேர் வைக்கணுமா, வண்டி வாங்கணும் நம்பர் எடுத்து கொடுக்கணுமா, இப்படி தான் நியூமராலஜியை வந்து அணுகுறாங்களே தவிர, ஆனால் அந்த எண்கணித சாஸ்திரத்தில் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா விஷயத்தையும் எடுக்க முடியும் அப்படின்றத வந்து நம்ம நாட்டில் ரொம்ப குறைவாக இருக்குன்றது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அது அந்த சாஸ்திரம் இங்கிருந்து தான் எல்லா சாஸ்திரமும் போகப்பட்டது, இந்த மண்ணில இருந்து தான் அது எல்லாமே வந்து உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது மேற்கத்திய நாடுகளில் போயிட்டு அது வேற ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி மறுபடியும் நம்ம கிட்ட வந்து தான் இன்னைக்கு அது நியூமராலஜி சயின்ஸாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு.